வணக்கம். நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். சிவபெருமான் தேவர்களை காப்பாற்ற ஆலகால நஞ்சை உண்ட நாள் தான் சனிக்கிழமை. சனிக்கிழமை அன்னைக்கு வரும் பிரதோஷம் சனி மகா பிரதோஷம் அப்படின்னு சிறப்புப்படுது. அந்த வகையில் இந்த சனி மகா பிரதோஷம் ஜனவரி 11ஆம் தேதி வரக்கூடிய இந்த சனி மகா பிரதோஷம் அன்னைக்கு சிவபெருமான் கோவிலுக்கு இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுப்பதன் மூலம் செல்வம் நம் வீட்டில் பெருகும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். ஒவ்வொரு மாதமுமே பார்த்தோன்னா வளர்ப்பிறை, தேய்பிறை, திரியோதசி திதியில் மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணி வரை உள்ள காலம்தான் பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளவு சிறப்பு மிகுந்த சனிக்கிழமையோடு வரக்கூடிய அந்த சனி பிரதோஷம் எல்லா கோவில்களிலும் சிவ ஆலயங்களிலும் சிறப்பு பூஜை வழிபாடு, அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். சாதாரண பிரதோஷ வழிபாடு தரும் பலன்கள் போல 1000 மடங்கு பலனை தரக்கூடியது தான் இந்த சனி மகா பிரதோஷம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சனி பிரதோஷ நேரத்தில் சிவ ஆலய வழிபாடு செய்தோன்னா 5 ஆண்டுகள் ஆலய வழிபாடு செய்த பலன் கிடைக்கும் அப்படின்னும், பிரதோஷ நேரத்தில் நந்தியம் பெருமானுக்கு நடைபெறும் அபிஷேக ஆராதனைகளில் கலந்து கொண்டு வழிபாடு செய்தோன்னா சுபிக்ஷம் உண்டாகும் அப்படிங்கிறது உண்மை. அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த சனி பிரதோஷம் இந்த வருடம் ஜனவரி 11ஆம் தேதி சனிக்கிழமையில் வருவது கூடுதல் சிறப்பு. சனி பிரதோஷம் அப்படின்னு அன்றைய நாள் சிவபெருமானை வழிபட வேண்டிய முக்கியமான நாள் அப்படிங்கிறதுனால நம்ம தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவம் அனைத்தும் நீங்கி சிவ அருள் கிடைக்கும் அப்படிங்கிறது காலம் காலமாக நம்பி வரும் நம்பிக்கை. பிரதோஷம் அப்படிங்கிறது சிவபெருமானையும் அவரது துணைவி பார்வதி தேவியும் வழிபட வேண்டிய முக்கியமான நாள். பிரதோஷம் அப்படின்னாலே பாவங்களை நீக்குவது அப்படின்னு தான் பொருள்படுது. இந்த நேரங்கள் இப்போ நம்மளுடைய கர்மா அல்லது கர்ம ஆற்றல்களை அகற்றுவதற்கான வாய்ப்பின் ஜன்னல்கள் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் பிரகாசமான சந்திர பகவானின் 13வது கட்டமான பிரதோஷம் மக்களோட கெட்ட கர்மாக்களை நீக்க சிவபெருமானுக்கு நியமிக்கப்பட்ட நேரம் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு நல்ல நாளாகவே சொல்லப்படும் இந்த பிரதோஷம் 15 நாட்களில் 3வது நாளில் வருது. பாரம்பரியமாக பார்த்தோன்னா திங்கட்கிழமையில் வரும் பிரதோஷம் சோம பிரதோஷம் அப்படின்னும், சந்திர பிரதோஷம் அப்படின்னும், செவ்வாய்க்கிழமையில் பிரதோஷம் பௌம பிரதோஷம் அப்படின்னும், சனிக்கிழமையில் பிரதோஷம் சனி மகா பிரதோஷம் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. எல்லா பிரதோஷ விரதங்களிலும் சோம பிரதோஷமும் சனி பிரதோஷமும் ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒரு பிரதோஷமாக பார்க்கப்படுது. அந்த வகையில் இந்த மாதம் சனி மகா பிரதோஷம் அனுஷ்டிக்கப்படுது. ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. பிரதோஷம் அப்படிங்கிறதுனாலே பாவங்களை நீக்குவது அப்படின்னு தான் பொருள்படுது. இந்த பிரதோஷ நாளில் சிவபெருமானுக்கு முடிந்தவரை அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பது, குறிப்பாக வில்வ இலையை அர்ச்சனைக்கு வாங்கி கொடுப்பது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமா சொல்லப்படுறது. சனிக்கிழமையில் வரும் பிரதோஷ தினத்தில் பிரதோஷ காலத்தில் மஞ்சள், குங்குமம், தேன், அரிசி பொடி இது எல்லாத்தையுமே செய்யப்படும் அபிஷேகம் பலன் தரும் அப்படின்னும், இந்த நாளில் சனியின் மீது சிவபெருமானுக்கு அதீத செல்வாக்கு இருக்குது அப்படிங்கிறதுனாலும் சனி பகவான் நம்மை கட்டுப்படுத்தும் சில கர்ம பிணைப்புகளை தளர்த்தணும் அப்படின்னா, விடுவிக்கும் அப்படின்னாலும் இந்த நேரத்தில் இந்த ஒரு பொருளை சிவபெருமானுக்கு வாங்கி கொடுக்கலாம். மஞ்சள், குங்குமம், தேன், அரிசி பொடி இந்த பொருட்களை அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுப்பது ரொம்பவே சிறப்பு. அதே போல் சனிக்கிழமையில் பிரதோஷம் வந்ததுன்னா சனி பிரதோஷம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சனி பகவானின் மோசமான தாக்கத்தை போக்கணும் அப்படின்னா இந்த சனி பிரதோஷத்தன்று விரதமிருந்து சிவபெருமானின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் சனி பிரதோஷ நாளில் சிவபெருமானுக்கு வாங்கி கொடுக்கக்கூடிய பொருட்களுடைய பலன்கள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக பார்த்தோன்னா பால், சுத்தமான பசும் பால் வாங்கி கொடுப்பதன் மூலம் நீண்ட ஆயுளை தரும் அப்படின்னும், நெய் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுப்பதன் மூலம் மோட்ச நிலையை தரும் அப்படின்னும், சிவபெருமான் அபிஷேகத்துக்கு தயிர் வாங்கி கொடுப்பதன் மூலம் நல்ல குழந்தைகளை தரும் அப்படின்னும், தேன் வாங்கி கொடுப்பதன் மூலம் இனிமையான குரலை கொடுக்கிறது அப்படின்னும், அரிசி பொடி கடன்களிலிருந்து விடுபடுகிறது அப்படின்னும், கரும்பு சாறு நல்ல ஆரோக்கியத்தை தரும் அப்படின்னும், பஞ்சாமிர்தம் செல்வத்தை தரும் அப்படின்னும், எலுமிச்சை மரண பயத்தை நீக்குகிறது அப்படின்னும், சர்க்கரை பகையை நீக்கிறது அப்படின்னும், தேங்காய் மகிழ்ச்சியை தருகிறது அப்படின்னும், அரிசி கம்பீரமான வாழ்க்கையை அளிக்கிறது அப்படின்னும், சந்தனம் மகாலட்சுமியின் அருளை பெற்றுத்தரும் ஒரு அற்புதமான விஷயமாகவே சொல்லப்பட்டிருக்கு. இந்த அற்புதமான அபிஷேகத்துக்கு தேவைப்படும் இந்த பொருட்கள் மொத்தமுமாக வாங்கி கொடுக்கலாம். அப்படி முடியாதவங்க முடிந்தவரை இந்த பஞ்சாமிர்தம் வாங்கி கொடுப்பது செல்வத்தை கொடுக்கும் ஒரு அற்புத ஒரு பொருளாகவே பார்க்கப்படுது. அது மட்டுமல்ல, அன்றைய நாள் சிவபெருமானுக்கு வில்வ இலையை வாங்கி கொடுப்பதன் மூலம் செல்வம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அப்படிங்கிறதுனால முடிந்தவரை சனிக்கிழமையோடு வரக்கூடிய இந்த சனி பிரதோஷ நாளில் இந்த பொருட்களை வாங்கி சிவபெருமானின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சிவபெருமான் பாற்கடல்ல இருந்து தோன்றிய நஞ்சினை உண்டார் அப்படின்னும், தேவர்களை காப்பாற்றியது தேய்பிறை திரியோதசி கூடிய சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால சனிக்கிழமையில் வரும் பிரதோஷம் சனி மகா பிரதோஷம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த சனி பிரதோஷம் அன்னைக்கு ஈஸ்வரனை நம்ம வழிபாடு செய்தோன்னா சனியின் பிடியிலிருந்து விடுபடலாம் அப்படின்னும் சனி தோஷமும் விலகும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. மற்ற பிரதோஷங்களை காட்டிலும் சனி பிரதோஷம் பல மடங்கு பலன்களை நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறதுனாலும் அனைத்து தோஷங்களும் பாவங்களும் நீங்கி இன்பமயமான வாழ்க்கைக்கு வழிவகுக்கிறது அப்படிங்கிறதுனாலும் சனி பிரதோஷத்தின் போது வழிபாடு செய்வது, கிரிவலம் போவது, பிறவி பிணி அகற்றுவதற்கான அத்தனை வாய்ப்பாகவே சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. பிரதோஷ நாளன்னைக்கு காலை கடன்களை எல்லாம் முடித்துட்டு வீட்டில் உள்ள சுவாமி படத்திற்கு மலர்களால் அலங்காரம் செய்து விளக்கேற்றி பூஜை செய்து சிவ நாமாவளிகளை படிக்கலாம். மாலையில் பிரதோஷ நேரத்தில் பக்கத்தில் இருக்கும் சிவ ஆலயங்களுக்கு போய் சிவன், பார்வதி தேவி, நந்தி தேவருக்கு செய்யப்படும் அபிஷேக ஆராதனைகளை கலந்து கொண்டு சிவபுராணம் பாராயணம் செய்வது ரொம்பவே சிறப்பான பலனை அளிக்கும். அன்றைய நாளில் அவங்கவுங்க உடல் நிலைக்கேற்ப எளிதில் ஜீரணமாகக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்வது சிறப்பு. பிரதோஷ வழிபாடு முடிந்து உணவருதி விரதத்தை முடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நந்தி தேவருக்கு முடிந்தவரை அருகம்புல் மாலை வாங்கி சாற்றி நந்தி தேவரை வழிபாடு செய்வது மிகப்பெரிய ஒரு புண்ணிய விஷயமாகவே சொல்லப்பட்டிருக்கு. இவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த சனி பிரதோஷ நன்னாளில் சிவபெருமானின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.